சொல்லி கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. 1000 பேர் 1000 எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் 209 பேர்.
இது என்ன மேட்ருனா, நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தை அண்ணன் seeman நேற்று கூட்டியிருந்தாரு. கூட்டி அடுத்து நாம தான் 2026 நம்ம ஆட்சி தான் அப்படின்னு தம்பிகளை எல்லாம் உசுப்பேத்தி விட்டாரு. பதிலுக்கு அந்த பக்கம் உக்காந்துருந்த தம்பிகளும் அடுத்து நாம தானே, 4வது 5வது படிக்கிற பசங்க அத்தனை பேரும் நம்ம கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு முப்பாட்டை முருகன் மேல சத்தியம் பண்ணியிருக்கிறானுங்க. அடுத்து நாம தானே அப்படின்னு அவனுங்களும் அண்ணனை உசுப்பேத்தி விட்டானுங்க. இப்படி அண்ணனும் தம்பிகளும் ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி உசுப்பேத்தி விடுறதுல யாருக்கு என்ன லாபம்? காசு வேணுமே, கட்சி நடத்துறதுக்கு மட்டும் இல்ல, அண்ணன் குடும்பம் நடத்துறதுக்கும் காசு வேணும்ல. அதனால திரள் நிதி தாருங்கள் உறவுகளேன்னு சாட்டை துரைமுருகனை விட்டு அண்ணன் கூவ விட்டுருக்காப்புல. காசுக்கு கூவுறதுன்னா சாட்டைக்கு சொல்லியா தரணும். அவரும் அண்ணனுக்கு மேலே கூவி இருந்தாரு. கட்சியெல்லாம் நல்லா தான் வளருது, ஆனால் கட்சியோட நிதி நிலைமை தான் வளரவே மாட்டேங்குது. நீங்கெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அபராதத்தை சங்கத்திலிருந்து எடுத்துக்கட்டு, சங்கத்திலிருந்து எடுத்துக்கட்டுங்கிறீங்க. இங்க சங்கமே அபராதத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால பார்த்து ஏதாவது நிதி உதவி பண்ணுங்க. இப்படி நாங்கள் நிதிக்காக உங்ககிட்ட கெஞ்சக்கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணன் 2015 ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாரு. 1000 ரூபாயை 1000 பேர் மாதம் மாதம் கொடுத்தோம்னா மாதம் 10 லட்ச ரூபா சேர்ந்துரும், ஒரு வருஷத்துக்கு 1,20,00,000 ரூபா சேர்ந்துரும், கட்சி நடத்துறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற எண்ணத்துல தான் அண்ணன் அந்த ஸ்கீமை கொண்டு வந்தாரு. ஆனால் தம்பிகள் யாருமே அதை மதிக்கலை. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் கொடுக்குற ஸ்கீம்ல 209 பேர் தான் சேர்ந்துருக்கிறாங்க. அதுல நானும் ஒரு ஆளு. என்னை கழிச்சிட்டா வெறும் 208 பேர் தான். இப்படி அண்ணன் சொல்றத தம்பிகளே துளி கூட மதிக்கலன்னா அப்புறம் வேற யார் மதிப்பா அப்படின்னு கண்ணீர் விடாத குறையா கதறி இருந்தாப்புல சாட்டை. ரைட், இப்படி கட்சி நடத்துறதுக்கே காசு இல்லைன்னு இவங்கெல்லாம் கதறாங்களே, இது உண்மையா? இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா 8 வருஷத்துல 208 பேர் தான் அண்ணனுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 26 பேர் தான் அண்ணனை நம்பி 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. சரி, இவங்க சொல்ற கணக்கை கொஞ்சம் அன்பேக் பண்ணி பார்ப்போம். கடந்த அசம்பிளி எலெக்ஷன்ல அண்ணன் 234 தொகுதிகள்லையும் ஆள் நிப்பாட்டினாப்புல. அந்த 234 வேட்பாளர்களும் மாசம் மாசம் அண்ணனுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா கூட 234 பேர் வரணும். ஆனா 209ங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதே அசம்பிளி எலெக்ஷன்ல அண்ணனுக்கு 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதுல 1% ஆட்கள் அண்ணனுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட 30,000 பேர் வரணும். ஆனா 209 பேர் தாங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த பொதுக்குழு மீட்டிங்லேயே கிட்டத்தட்ட 500 பேர் இருந்தாங்க. இவங்க அத்தனை பேரும் அண்ணனுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதா கணக்கு வச்சுட்டா கூட 500 பேர் வரணும். ஆனா 209 தாங்கிறாங்க. என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. எப்படி பார்த்தாலும் அண்ணனும் தம்பிகளும் சொல்ற இந்த கணக்கு டேலி ஆகவே மாட்டேங்குது. சரி, அண்ணன் சொன்ன கணக்கு என்னைக்கு தான் டேலி ஆயிருக்குது. அதனால அந்த ஆராய்ச்சியெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு அண்ணனும் அண்ணனோட கட்சியும் கடுமையான நிதி நெருக்கடியில தான் இருக்கிறாங்கன்றத உண்மைன்னு வச்சுக்கிட்டே பேசுவான். மக்கள் நல திட்டத்தை எதை அரசு கொண்டு வந்தாலும் மக்கள் கைக்கு நேரடியாக காசு போய் சேர்ற மாதிரி எந்த திட்டத்தை அரசு கொண்டு வந்தாலும் உடனே அண்ணன் பஞ்சாயத்தை கூட்டி என்ன சொல்றாரு, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபாய் பயலுக எதுக்கு எடுத்தாலும் 1000 ரூபாயா? கொரோனா வந்தா 1000 ரூபா, பொங்கல் வந்தா 1000 ரூபா, பெண்களுக்கு உரிமை தொகையா 1000 ரூபா, பெண்களுக்கு ஸ்காலர்ஷிப்பா 1000 ரூபா, எதுக்கு எடுத்தாலும் 1000 ரூபாயா அப்படின்னு தானே ஒப்பாரி வைக்கிறாரு. நீ இப்ப என்ன கூந்தலுக்கு தம்பிகள்கிட்ட 1000 ரூபா கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற? எதுக்குமே ஆகாத அந்த 1000 ரூபாயை திரள் நிதியா தாருங்கள் உறவுகளேன்னு என்னத்துக்கு நீ தம்பிகள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிற? உனக்கு வாய் திறமை இருக்குது, கட்சி நடத்துற, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிற, சினிமாலாம் எடுத்திருக்கிற, சினிமாவில் நடிக்க தெரியும், உன்னால ஈஸியா சம்பாதிக்க முடியும். நீயே இப்படி 1000 ரூபாய்க்கு தம்பிகள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறிய, அந்த பக்கம் சாதாரண மக்களுக்கு அந்த 1000 ரூபாய் போனா உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன கேடு, என்னத்துக்கு கூவிட்டு இருக்கிற? இந்த seeman மாதிரியான கொடூரமான கோமாளிகள்லாம் மக்கள் நல திட்டங்களுக்கு எதிராக கூவி கூவி தான் எந்த மக்கள் அந்த திட்டங்களால பயனடைகிறாங்களோ அவங்களே அதுக்கு எதிராக பேசுற மாதிரியான நிலைமையெல்லாம் வந்திருக்குது. எல்லாம் இந்த கோமாளிகள் பண்ண கொடூரம் தான். ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 8 வருஷம் ஆகுது, அதுல ஒரு 1000 பேரை சேர்க்கிற வக்கு அண்ணனுக்கு கிடையாது. ஆனா கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற மக்கள் நல திட்டங்களை அண்ணன் எவ்வளவு ஈஸியா கேவலப்படுத்திடுறாப்ல, அவமானப்படுத்திடுறாப்ல. யார் இந்த திட்டத்தை உங்ககிட்ட கேட்டா, எந்த மக்கள் போராட்டம் பண்ணாங்க, என் மக்களுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது, இந்த திட்டத்தை கொண்டு வந்து யார் குடியை கெடுக்க பாக்குறீங்க அப்படின்னு எவ்வளவு அசால்ட்டா கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற மக்கள் நல திட்டங்களை எல்லாம் கேவலப்படுத்தி தூக்கி எறிய வச்சிடுறாரு. என்ன கேவலம் இதெல்லாம். மற்றபடி வெறும் 208 பேர் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கும் போதே அண்ணன் 2.5 லட்ச ரூபா பங்களாவில் சொகுசா வாழ்றாரு. இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா அண்ணன் இன்னும் எத்தனை லட்ச ரூபா பங்களாவில் சொகுசா வாழ்வாரோ? அண்ணன் சொகுசா வாழ்றதுக்கு நாம என்ன கூந்தலுக்கு காசு கொடுக்கணும் அப்படிங்கிற நினப்புல கூட தம்பிகள் அண்ணனுக்கு காசு கொடுக்காம இருக்கலாம், நமக்கு தெரியாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணனால பிராக்டிக்கலா எதையும் புடுங்க முடியல. ஆனா மைக்கு மேடையெல்லாம் கிடைச்சிட்டா அண்ணன் என்ன பேசுறாரு? இப்படி சென்ட்ரல்ல பிஜேபி புரூட்டல் மெஜாரிட்டியோட இருக்கிறதுனால பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல எல்லாம் பிஜேபி ஆதரவு கவர்னர்களை போட்டுக்கிட்டு அநியாயம் பண்றாங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளையே செயல்பட விடாம ஆளுநர் தடுக்கிறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு அண்ணங்கிட்ட கேட்டா அண்ணன் அதுக்கு என்ன சொல்றாரு? ஆளுநர்களோட அதிகார துஷ்பிரயோகத்தை பத்தியோ, ஜனநாயக விரோத போக்கை பத்தியோ, மக்கள் விரோத போக்கை பத்தியெல்லாம் அண்ணன் வாயே திறக்க மாட்டாரு. அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணன் அம்புலி மாமா கதை சொல்லுவாரு. இவங்களுக்கு ஆளுநரை எதிர்க்கிறதுக்கு தைரியம் கிடையாது. இதே என்ன முதலமைச்சர் ஆக்குங்க, என்கிட்ட மட்டும் ஒரு 5 வருஷம் அதிகாரத்தை கொடுங்க, அவ்வளவுதான். ஆளுநர் அவர் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது கதவை பூட்டி சாவியை எடுத்துட்டு வந்துருவேன், அவ்வளவுதான். கரண்ட் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுருவேன், தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுருவேன், அவ்வளவுதான். 2 நாள்ல ஆளுநர் என் வழிக்கு வந்துதான் ஆகணும். இவங்களுக்கு இதையெல்லாம் செய்யறதுக்கு தைரியம் கிடையாது அப்படின்னு அண்ணன் அம்புலி மாமா கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து நேரா எந்திரிச்சு வந்த பைத்தியம் தான் இப்படி பேசும். ஜனநாயகம்னா என்ன, அதுல அரசுனா என்ன, அந்த அரசுகளுக்கு அதிகாரங்கள் எப்படி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு 0.5% புரிதல் இருக்கிறவங்க கூட இப்படி பேச மாட்டான். ஏன் உங்களால தான் ஆளுநர் மாளிகையை பூட்ட முடியுமா?
அவங்களால முதலமைச்சர் வீட்டையும் முதலமைச்சர் ஆபீஸையும் பூட்ட முடியாதா? உங்கள்கிட்ட தான் போலீஸ் இருக்குதா? அவங்கள்ட்ட மிலிட்ரி இல்லையா? இப்படி போலீஸும் மிலிட்ரியும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டா அது உருப்பிடுமா? திரும்பவும் சொல்றேன், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிச்சு நேரா வந்த பைத்தியம் தான் இப்படி பேசும். ஆனா அண்ணன் காரிய பைத்தியம். அண்ணன் தெரியாம புரியாமல்லாம் இப்படி பேசல, தெரிஞ்சுதான் பேசுறாரு. ஆளுநரோட மக்கள் விரோத போக்கு மக்களுக்கெல்லாம் புரிஞ்சிடக்கூடாது, மக்களுக்கு ஆளுநர் மேல கோபம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணன் இப்படி தொடர்ச்சியா அம்புலி மாமா கதைகளையா சொல்லிக்கிட்டு திரியிறாரு. மற்றபடி தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அண்ணனுக்கு அந்த 1000 ரூபாயை கொடுத்து தொலைங்கடா. அண்ணா அதிபரான உடனே கண்டிப்பா அதை திருப்பி கொடுத்துருவாரு, அதுக்கு நான் கேரண்டி. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.